ஒரு சகோதரன் சாட்சி எழுதி கொடுத்திருக்கிறார். 33 வயது. சுமார் 15 வருடங்களாக ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமையாய் இருந்தேன். என்னுடைய சுயபலத்தால் அந்த பாவத்தை விட முடியவில்லை. கடந்த ஆகஸ்ட் மாத உபவாச ஜெபத்தில் விசுவாசத்தோடு ஜெபித்தேன். 9வது நாளில் இங்கே கொடுக்கப்பட்ட செய்தி, எளிதில் ஜெயித்துக் கொள்ளலாம், வாக்குத்தத்தம் நிறைவேற தடையா இருக்கிற எல்லாவற்றையும் அமர்த்த வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அந்த வார்த்தை என்னை அந்த 15 வருடம் இருந்த பாவப்படியிலிருந்து அதை ஜெயிக்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆன்லைன் மூலமாக தான் பிரேயர் அட்டன் பண்ணினேன். ஆகஸ்ட் 30வது நாள் ஆலயத்துக்கு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வந்தேன். ஆண்டவர் என்னை நிரப்பினார். அந்நிய பாஷையை அந்த கடைசி ஜெபத்திலே தந்தார். பல வருடமாக பாவத்தில் மூழ்கியிருந்த என்னை இயேசுவின் இரத்தத்தால் கழுவி விட முடியாது என்று எனக்குள்ள இருந்த பாவத்தை அவருடைய வார்த்தையால் ஜெயிக்க வைத்த தேவனுக்கு நல்ல கைகளை தட்டி. அதாவது நோய் குணமாகிறது எவ்வளவு பெரிய சாட்சியோ, அதை விட பெரிய சாட்சி பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. நோய் குணமாகலைனாலும் பரலோகம் உண்டு. ஆனா பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கலன்னா பரலோகம் கிடையாது. இதுதான் அதனுடைய சீக்ரெட். நோய் குணமாகலைனாலும் பரலோகம் உண்டு, தரித்திரம் மாறலைனாலும் பரலோகம் உண்டு. ஆமென். ஆனா பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கலன்னா தரித்திரம் மாறினாலும் மாறலாம், நோயும் குணமாகட்டும், பரலோகம் கிடையாது. காரணம், தீட்டுள்ளவன் அதற்குள் பிரவேசிப்பது இல்லை. ஆமென். இந்த சாட்சிக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்படி ஒரு விஷய கைகளை உயர்த்தி இப்படிப்பட்ட விட முடியாம தவித்துக் கொண்டிருக்கிற இந்த பாவ பிடியிலிருந்து கர்த்தர் பிள்ளைகளுக்கு நல்ல விடுதலை கொடுக்க ஒரு வார்த்தை செபிக்கலாமா? எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி, அதாவது ஒரு வசனம் பாருங்க, அந்த வசனத்தை வாசிங்க சிஸ்டர். புலம்பல் 5வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். புலம்பல் 5:16.
எங்கள் தலையிலிருந்து கிரீடம் விழுந்தது.
எங்கள் தலையிலிருந்து கிரீடம் விழுந்தது.
ஐயோ, நாங்கள் பாவம் செய்தோமே.
ஐயோ நாங்கள் பாவம் செய்தோமே. இன்னைக்கு காலையில் இந்த வேர்டை, இந்த பகுதியை தான் ஆண்டவர் மெடிடேட் பண்ண வைத்தாங்க. அப்ப கிரீடம் போல இருக்க வேண்டியவங்க இந்த பாவம் என்ன செய்யுதுன்னா தொப்புன்னு விழ வைக்குது.
தலையிலிருந்து கிரீடம் பாருங்க. பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கு கிரீடமே பிள்ளைங்க தான். பிள்ளைங்களை தான் தலையில தூக்கி வைப்போம் இல்ல? தலையில யாரை தூக்கி வைப்போம்? பிள்ளைகளை. உங்க மனைவிகளை தூக்கி வைப்பீங்களா? வச்சா ஜெபக்குறி போறோம் கழுத்து. பிள்ளைகளை தான் தூக்கி வைப்போம். பிள்ளைகளை தூக்கி வைக்கிறதுல அவ்வளோ சந்தோஷம். பிள்ளைங்களை அந்த பிள்ளைங்க கொஞ்சம் வழி தவறி அல்லது பாவத்துல ஏதோ ஒரு காரியத்துல விழும்போது பொத்து அந்த கிரீடம் விழுந்துரும். அதே போல நமக்கென்று பல மேன்மைகளை கர்த்தர் தந்திருக்கிறார். சிம்சோனுக்கு கிரீடமே அவனுடைய முடி, அதுலதான் கர்த்தர் அவனுடைய ஸ்ட்ரென்த் வச்சிருந்தார். ஆனா பாவம் என்ன செய்யுதுன்னா அந்த கிரீடத்தை விழ வச்சுட்டு, நமக்கு தெரியாது இதெல்லாம் சாதாரணம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். அது தலையிலிருந்து விழுந்துரும். கிரீடம் தலையிலிருந்து விழுந்துட்டுனாலே முடிஞ்சுன்னு அர்த்தம். ஆமே, ஒரு ராஜாவின் தலையிலிருந்து கிரீடம் இறக்கப்பட்டாலே அது முடிஞ்சு. ஆமே, அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன், அவன் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும். இது தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம். கிரீடம் பூக்கும்னா அதை நான் ஏற்படுத்துவேன், நான் துவக்குவேன், நான் மேன்மைப்படுத்துவேன். ஆனா பாவம் என்ன செய்யும் தெரியுமா? அந்த கிரீடத்தை விழ வைக்கும். இன்னைக்கு அநேக வாலிபர்களுக்கு தெரிகிறதில்லை, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாளந்த பாவ என்கிற மண்ணுனால மூடி போடுறாங்க. இதனால நடக்க வேண்டிய நிறைய காரியங்கள் நடக்கல, கிடைக்க வேண்டிய அநேக காரியங்கள் கிடைக்கல. ஆகஸ்ட் ஜெபத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்துக்காய் ஜெபித்த போது இந்த 33 வயது வாலிபன் 15 வருட பாவ பழக்கத்திலிருந்து விடுதலைக்காக ஜெபித்தான். அப்ப விரும்பினா கிடைக்கும். நம்ம விரும்பாம எனக்கு விடுதலை தாருன்னு கேட்டாலும் கிடைக்காது. விரும்பணும், விரும்பணும். அவர் உனது மன விருப்பத்தின்படி தந்தருளின்னு இருக்குல்ல, என் மனசுல விரும்பணும். பவுல் அதுதான் சொல்றார், ஆண்டவரே நான் விரும்பாததை செய்யறேன்ப்பா. நான் ஒரு பாவம் செய்யறேன்னா அதை நான் விரும்பி செய்யல, விரும்பாததை செய்யறேன். அப்ப உள்ள என்ன விருப்பம் இருக்கு? நன்மை என்கிற விருப்பம் இருக்கு. அவன் ஜீசஸ் சரண்டர் பண்றான், கர்த்தர் அவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். இன்னைக்கு ஒரு சாட்சியை நாம கேட்டிருக்கிறோம். எல்லாரும் உங்க வலது கரத்தை உயர்த்தி இந்த பாவ பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியாம இருக்கிற ஒவ்வொருவருக்காக எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி, எல்லாரும் ஒரு வார்த்தை, எல்லாரும் வாயை திறந்து, ஆண்டவரே இந்த கிரீடம் விழக்கூடாதுப்பா, எங்கள் தலையிலிருந்து நீர் தந்த கிரீடம் விழுந்துடக்கூடாதுப்பா, இந்த பாவம் ஆண்டவர் விழ வச்சிடக்கூடாது ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம், இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம், கர்த்தர் ஆளுகை செய்வீராக. ஆண்டவரே, இந்த சகோதரனை போல இன்னும் பல ஆண்டுகள் இந்த பாவ பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களை உம்முடைய கரங்களிலே தந்து செபிக்கிறோம்.
கர்த்தர் விடுவிப்பீராக, கர்த்தர் விடுவிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். அதிசயத்தை காண பண்ணும், அற்புதங்களை செய்யும், அற்புதமான விடுதலை கொடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிள்ளைங்கெல்லாம் கிரீடங்களா இருக்கணும். பாவம் தலையிலிருந்து கிரீடத்தை விழ வைக்கும். ஹல்லேலூயா.